கிருஷ்ண ஜென்ம ஜென்மாஷ்டமி மகோத்சவம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று சனிக்கிழமை.
ஸ்ரீகிருஷ்ண ஜென்மாஷ்டமி மகோத்சவம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
இந்த ஜென்மாஷ்டமி கண்காட்சியில் இருபுறமும் கிருஷ்ணர் படங்களும் இந்த இஸ்கான் நிறுவனத்தை நிறுவியமரும் நிறுவியமானவரும் ஆன படங்களும் காட்சி தருவது. உள் அரங்கத்தில் பலவிதமான கிருஷ்ணர் விஷ்ணு படங்கள் எல்லாம் தாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். லைட்டு வெளிச்சத்தில் அற்புதமான ஒரு காட்சி. மேலே லைட்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ஜெகஜோதியாக இருக்குது. உள் அரங்கத்தை அந்த அளவுக்கு நீ அற்புதமாக பண்ணி வைத்திருக்கிறார்கள். இதுவும் இல்லாமல் கீர்த்தனையும் நடந்து கொண்டிருக்கின்றன. அஞ்சு விதமான கிருஷ்ணர் ராமர் காட்சி தருகிறது. முதலில் பந்தர்பூர் விட்டல் ருக்மணி கோயில், அடுத்து அயோத்தி ராமர் கோயில், உடுப்பி கிருஷ்ணர் கோயில்,
கிருஷ்ணா கோயில்,
அதுக்கு அடுத்தது குருவாயூர் கிருஷ்ணர் கோயில்,
குருவாயூர் கிருஷ்ண பரமாத்மா.
துவாரகீஷ் கிருஷ்ணர் கோயில்.
தரிசனம் பண்ணிட்டு, பகவான் தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம் வாங்கிட்டு போகலாம். ஸோ எல்லாரும் வெளியே யாரும் நிற்காதீங்க, எல்லாரும் உட்காருங்க. பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
இந்த இடத்தில் பிரசாதம் வழங்கப்பட்டது.
பிரசாதம் கொடுக்கின்றனர். பிரசாதம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
அற்புதமாக இருந்தது பிரசாதம். பெரிய ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் தான் நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல, அவர் மாதிரி தான் இருக்குது. விஷ்ணு தாயார், பலவித கிருஷ்ணர், பலவிதமான சிலைகள் இங்கு வைக்கப்பட்டுள்ளது காட்சிக்கு. காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காணொளியும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.